இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம் இன்று 29ஆம் தேதி நவம்பர் கார்த்திகை 13 சனிக்கிழமை, சுக்லபக்ஷம் நவமி இரவு 11:16 வரை, பிறகு தசமி. நட்சத்திரம் பூரட்டாதி இரவு 2:23 வரை, பிறகு உத்திரட்டாதி காலை 9:27 வரை. ஹர்ஷன யோகம், பிறகு வஜ்ரம். கரணம் பாலவம் காலை 11:52 வரை, பிறகு கௌளவம் இரவு 11:16 வரை, பிறகு தைதுலம். அமிர்தாதி யோகம் மரண யோகம் இரவு 2:23 வரை, பிறகு சித்த யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்களுக்கு. இன்று கீழ்நோக்கு நாள். நேத்திரம் 2, ஜீவனரை. நன்றி, வணக்கம்.